வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். பண்டிகை காலத்தில் எல்லா பகுதிகளுக்கும் ரயில்கள் இயக்கப்படுறது மாதிரி சமீப காலங்களில் தூத்துக்குடிக்கும் ரயில்கள் அப்படிங்கிறது இயக்கப்படுவது வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. அப்படி தூத்துக்குடிக்கும் ஐந்து வாரங்கள் சிறப்பு ரயில் அப்படிங்கிறது இயக்கப்பட இருக்கிறது. ஆமாம், செப்டம்பர் இருபத்தி ஒம்போதாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது பதினெட்டு அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே நைட்டு பதினொன்று பதினஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது ஐந்து வாரங்கள் இயக்கப்பட இருக்கிறது. அங்கு இருந்து கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர் வழியாக மதுரை, திண்டுக்கல், திருச்சி, திருச்சியிலிருந்து அரியலூர், ஸ்ரீரங்கம், விருத்தாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், தாம்பரம் வழியாக சென்னை எழும்பூருக்கு மறுநாள் காலையில், அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து நாற்பத்தி அஞ்சு மணிக்கு வந்து சேரும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. பத்து நாற்பத்தி அஞ்சு மணிக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது ஒரு ரெண்டு மணி நேரம் கூட அங்கே நிற்காது. ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது பதினேழு அப்படிங்கிற நம்பரில் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் மதியானம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அன்று இரவு பதினொன்று பதினஞ்சு மணிக்கு முதல் நாள், அதாவது முதல் நாள் நைட்டு பதினொன்னே காலுக்கு கிளம்பக்கூடிய ரயிலும் மறுநாள் கரெக்டாக பதினொன்னே காலுக்கு தூத்துக்குடியை வந்து சென்றடையும் வகையில் ஷெட்யூல் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரயிலில் நான்கு அன்ரிசர்வ்டு பெட்டிகளும் இருக்கிறது. ஆக தூத்துக்குடியில் இருந்து கிளம்பக்கூடிய முத்துநகர் எக்ஸ்பிரஸ் கிளம்புனதுக்கு அப்புறம் திங்கட்கிழமைகளில் நிச்சயமாக நமக்கு ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை மத்தியான நேரத்தில் தூத்துக்குடிக்கு ஒரு ரயில் அப்படிங்கிறதும் இருக்கிறது. ஆயுத பூஜை மற்றும் தீபாவளியை முன்னிட்டு இந்த ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. நிரந்தரமாக இந்த ரயிலை இயக்குனா ரொம்பவும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா தூத்துக்குடிக்கு இன்னும் அதிகப்படியான ரயில்கள் அப்படிங்கிறது தேவைப்படுகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் தூத்துக்குடியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு ரயில்கள் இருக்கக்கூடிய தகவல் எல்லா நண்பர்களுக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய அளவில் இருக்கும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நண்பர்களுடன் பகிருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.